ஹலோ மக்களே வணக்கம். இன்னைக்கு சனிக்கிழமை, கிளைமேட் வந்து ரொம்ப இதுவாக இருக்குது, மழை டைமு. ஸோ காசிமேடு வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி என்ன மீன் விலை எல்லாம் எப்படின்னு பார்க்கலாம். சுற்றி பாருங்கள். ஓகே, கிளைமேட்லாம் சூப்பராக இருக்குது. இன்றைக்கி ஓரளவுக்கு க்ரௌடு பரவாயில்ல, புரட்டாசி மாதமாக இருந்தாலும். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எந்த மீன் என்ன ரேட்டுன்னு பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிறையா மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வந்துருந்தது. பார்த்தீங்கன்னா அம்மா இதெல்லாம் எவ்வளோம்மா? வவ்வால் ஏழ்நூறு அறநூறு. இது சொரா விஜய் பிரதர் இருமா இருமா இதை பார்க்குறோம். ஏழ்நூறு அறநூறு. நம்ம வஞ்சிரமா
வஞ்சிரம் ஆயிரத்தி இரநூறுவாப்பா.
ஆயிரத்தி இரநூறு. வஞ்சிரம் ஆயிரத்தி இரநூறு. எவ்வளோ நேரம் தருவீங்க? ஆயிரம் ரூபா. அம்மா உட்கார இரு பார்க்குறேம்மா. இல்லை இல்லை அம்மா விடுங்க விடுங்க விடுங்க, பார்க்குறாங்க. இல்லை இல்லை புரியுது புரியுது. நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன். வவ்வால்லாமா?
பவாலி ஆயிரம் ரூபாய், இது அறுநூறுபா, அதெல்லாம் ஆயிரம் ரூபாய், அது எட்நூறுபா.
ஆ அறநூறுவாய்க்கு சூப்பர். எத்தனை பீஸ் இருக்கும் அதில்? ஒரு இருபத்தி ரெண்டு இருக்குமா?
இருபது பதினஞ்சு பீஸ் இருக்கு.
பதினஞ்சு இருக்குமா? ஓகே ஓகே ஓகே.
அறுநூறுபா. அது அது பெருசு சைனீஸ் வவால்.
அதான் இது வரல.
அது
ஐயா வஞ்சரம் இருக்கியா?
இல்ல மீன் எடுத்து பாரு, கையில பாரு.
விளையாடிங்க வா. இருக்கு.
யாரோ இந்த இதுல வந்ததுல
யாரா சரியா இல்லை போல் சீசனில். ஸோ சீலா இருக்குது, டியூனா, நாகு மீன்.
என்னப்பா?
சீலா எப்படிம்மா இது?
இல்லை, இது ஆயிரத்தி இரநூறுவா கொடு, இது ஆயிரம் ரூபாய் கொடு.
ஐயா
விலை கட்டா போடுறேன். இது எட்நூறுவா கொடு.
இல்லை இருமா இருமா இருமா. ஐயா
Double six eight two.
ஐயா சங்கரா
என்னப்பா
அம்மா இது இது விரலா, கடல் விரல, தூண்டி மீன். இது என்ன மீனுக்கா இது? ச ஸ்னாப்பர்.
இது ரெட் ஸ்னாப்பர். செம்ம டேஸ்டா, வஞ்சிரத்தோட டேஸ்ட்.
சங்கரா வகை தானே?
சங்கரா அது இன்னொரு சங்கரா, மட சங்கரா இருக்கு, அது கிடையாது. ரெட் ஸ்னாப்பர் பார்ல கிடைக்கிற மீன்.
ஆ ஓ
உள்ள லாங் ஆள்கடல்.
இது எவ்வளோக்கா இது?
அப்போ முந்தானி சங்கரா நம்ம வாங்கணும்.
அது வேறு. இது எவ்வளோக்கா இது?
இது கொடுத்துட்டா நான் இன்னொன்று பெருசு இருக்கு, எடுக்கட்டா?
இல்லை இல்லை இதுன்னா எவ்வளோ சொல்லுவீங்க?
மூணாயிரம் ரூபா.
மூணாயிரம் ரூபா.
அப்போ டிவியில் பார்த்தோமா, அது பெருசாக அப்போ நாலாயிரம் ரூபாய்க்கு விற்றுருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
பேர் பாரு, பேர் என்ன வருது, பேர் என்ன வருது?
இல்லை அசிஷியல் அதே தான்.
தேங்காய் பாறை வஞ்சரம் இருக்குப்பா.
ஐயா ஏய் ஐயா நம்ம வாங்கினது அம்மா இது கடல் கண்டை தானே? என்ன மீன் இது?
கெண்டை மோரக்கண்டம்னு சொல்லுவாங்க, கெண்டை மீன்.
இதுதான் ரீட்டா.
இது ஆ முள் மீன்.
ஐநூறுரூவா கொடுங்க, ஐநூறுரூவா கொடுங்க. பெரிய மீன்
முள்ளு மீனா?
ஆமாம், முள் அதிகம். ஆனால் நல்லா இல்லை இல்லை வாங்கினம்மா வாங்கினம்மா முள்ளுன்னு சொன்னாங்க, ஆனால் நல்லா இருந்தது.
டேஸ்டா இருக்கும். ஆனா குழம்பு டேஸ்டா இருக்கும், அவ்வளோ சூப்பரா இருக்கும்.
இதெல்லாம் எவ்வளோம்மா பாறைலாம்?
ஆயிரத்தி ஐநூறுரூவா. நானூறுரூவா தரங்களா போட்டு வரேன்.
இருமா இருமா பார்க்குறேம்மா.
இது வவ்வால் முந்நூறுரூவா போடுறேன்.
இது என்ன இது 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 என்ன
இந்த மீன் ஆயிரம் ரூபாய் கூட வாங்கலாம் இல்லை?
கோலா மீன், கோலோஸ் மீன்
எவ்வளோங்க?
இந்த மீன் கூட ஆயிரம் ரூபாய் வாங்கலாம்.
வாங்கலாம் வாங்கலாம். நீங்கள் இப்போ இது பண்ணிங்க, அவ்வளோதான்.
வஞ்சி நடத்துறீங்களா?
இரு இரு இரும்மா.
இருமா பார்த்துக்கலாம்.
வாங்க வா.
நாலு மீன் அறநூறுவா கொடு. ஒரு முள்ளு கூட இருக்காதுமா.
ஏய் ஏய் இதுனா அக்கா, இதுனா டியூனா வேணா இது?
அறநூறுவா கொடுமா. நாலு மீன், நாலு மீன் அறநூறுவா கொடுமா. பாறை மீனுமா?
பா தோலை தோல் பாறை.
வறுத்தா வஞ்சிர மீன் என்னத்துக்குமா அம்மா டேஸ்டா இருக்கும்.
ஏய் நம்ம வாங்கினோமே இதான் இல்லை, இதான் வேணாம்.
ரெண்டு தாம்மா ஐநூறுரூவா போட்ட சரி, நாலு அறநூறுவா கொடுமா. ஒரு கிலோ கண்ண கண்ணமா சாப்பிட்ற மீனுமா.
இருமா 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 இருமா.
நாலு மீன் அறநூறுவா கொடுக்க, அதிகம் கூட சொல்லல.
அது போலாது.
எறா எப்படிம்மா? எறாலாம் ரேட் ஒன் ரேட் ஒன்று எவ்வளோ எறா?
சரி, நீ ஐநூறு எட்நூறுவா போட்ட, நீ ஐநூறுவா கொடு. நான் டிரைவர் மாதிரியா
ஐநூறுரூவா. ஐயா எறா இது இரு இரு இருமா இரு.
இன்னைக்காவது ரெண்டாயிரம் ரூபாய், நாளைக்கு மூணாயிரம். போட்டேம்மா நூறுரூபாம்மா. ரெண்டு நூற்றி ஐம்பது ரூபா. எல்லாம் இருக்குமா. சுண்டுண்டு காரில் குழம்புக்கு நல்லா டேஸ்டா இருக்கும்.
நூ நூறு நூறு. ஆமாம், டியூனா டியூனா டியூனா. இருத்தலை இருத்தலை.
இல்லைன்னு சொல்ல மாட்டேன். கேட்டா ஒரு ஐம்பது நூறு மேல கொடுங்கன்னு கேட்பேன். இல்லம்மான்னு சொன்னா வேலை முடியும்.
அம்மா இந்த மீன் பேர் என்னம்மா இது? சரி மீனா?
எவ்வளோ கொடுத்துக்கிறேன்? முந்நூறுவா கொடுத்துக்கிறேன்.
இது பண்ணா மீன் இருக்குது. ஓரளவுக்கு ஃபுட்டேஜ் வந்துடுச்சு.
வஞ்சிரம் தெரியுங்களா?
இருத்தலை எவ்வளோங்க?
வஞ்சிரம் ஆயிரத்தி எட்நூறுவா வரும்.
ஃபைனல்லாம் எவ்வளோ பண்ணுவீங்க? ஆயிரத்தி
ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
ஆயிரத்தி எட்நூறுனா ஆயிரத்தி ஐநூறுரூவா பண்ண வரேன்.
வஞ்சிரம் தெரியுங்களா?
அதோட இது இல்லை, அதான் பண்ணிக்கிறேன்.
ஆ அவ்வளோதான்.
இல்ல இல்ல நானூறு ரூபாய் தான் போடுறேன்.
நான் தான் ஒரு குண்டா எடுத்து தர மாட்டேன். திருப்பூர்ல இறங்கி
ஸோ கடல் விரால் தோல் பாறை. ஆமாம்.
கொஞ்சம் ஐஸ்.
ஏம்பா என்ன பண்ண?
ஐயா எங்க பாருங்க
தூணா பீஸ்பா,
ஆ
ஐயா, நான் ஒரு மீனை மட்டும் கையில எடுத்துக்கிறேன்.
கண்ணாடி பாறை இருக்குப்பா, வஞ்சிரம் இருக்கு, இறா இருக்கு.
அந்த பாட்டு மட்டும் கொஞ்சம் பாடுறேன், அப்படியே கொஞ்சம் வீடியோ மட்டும் எடுங்க. என்ன
இருங்க இருங்க இருங்க. ஸோ வந்தாச்சு. ஆ
ஓடி அக்கா.
ஏழு ஐநூறு ஐநூறு
ஐநூற்றம்பது.
ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது விலை கேளுங்க. ஐநூத்தி ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது. ஆ விலை இல்லை மாமா, எட்நூறு ரூபாய்க்கு வாங்கின யாராம்மா இது? ஒரே கூறு தான் வித்துருக்குறேன்.
மேலே எவ்வளோம்மா கூட சொல்லினா எவ்வளோ கொடுப்பீங்க? இதெல்லாம் இதுக்கு வியாபாரத்துக்கு வாங்குவாங்க அப்படி தானே? வீட்டுக்கு வாங்குவாங்களா? ரெண்டாயிரம் ரூபாவா? சரி, ரெண்டாயிரம் ஆயிரம் விடு விடு, இருங்க. சென்னாங்கண்ணி பார்த்தீங்களா சிஸ்டர்? சென்னாங்கண்ணி சூப்பராக இருக்கும். சென்னாங்கண்ணி பொரிச்சா. ஐயா சென்னாங்கண்ணி பாருங்க. ஃபஸ்ட்டு இந்த மீனை பார்க்கணும். ஸோ பார்த்தீங்கன்னா சென்னாங்கண்ணி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வந்துக்குது. நூற்றம்பது, வாழை இரநூத்தம்பது, இது நூற்றி ஐம்பது, பண்ணா மீன் நூற்றி ஐம்பது, ஐநூற்றம்பது.
ஓடியா முந்நூறு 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 அப்படியே முந்நூறு
இந்த கெளுத்தி எப்படி இருக்குது? இந்த ஐயா இந்த மீன் வித்தியாசமாக இருக்குது பாருங்க.
முந்நூறு முந்நூறு
அதான் அது இதுதானே
இல்லை இல்லை, அது இல்லை, அது என்ன மீனே தெரியல.
முந்நூறு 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 கேளுங்கம்மா, தலைவலாங்குது.
ஏ ஓடுது ஓடுது ஓடுது.
முந்நூறு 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 முந்நூறு.
தள்ளி வா, தள்ளி.
அடிக்கிற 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 விடு.
<laughs>